ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ராகி கேக்கு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். தயிர் ஒரு கப் எடுத்திருக்கேன் நான். ஒரு பாத்திரத்தில் அதை ஊற்றியாச்சு. இன்னொரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு கப்பு நாட்டு சக்கரை எடுத்துகிட்டு 3 ஏலக்காய் சேர்த்து இது நல்லா அரைச்சிட்டு தயிர் கூட ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு இப்போ உப்பு வந்து கொஞ்சமாக போட்டுட்டு நெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பேக்கிங் சோடா, சோடா உப்பு, சமையல் சோடா ரெண்டும் அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்து அதுக்கு குக்கர் எடுத்துகிட்டு அடுப்பை வச்சு சரி ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிறலாம். 15 நிமிஷம் விசில் எடுத்துட்டு இதை நல்லா கலந்துட்டு இதுக்கடுத்து ராகி மாவை ஒரு கப்பை போட்டு அது கூட பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இது கூட ஆட் பண்ணலாம். கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா வந்துடும். ஒரு சின்ன டம்ளரில் பால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் நான். 2 தடவையாக ஊற்றி நல்லா கலந்துட்டு ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் நெய்யை தடவி ராகி மாவு மேலாக தூவிட்டு அது பிறகு இந்த கலந்து வச்சுருக்க ராகி கேக்கை அதுக்குள்ளே கொட்டிட்டு ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா குக்கரு, 15 நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இந்த கலந்து வச்சுருக்க கேக் கலவையை தூக்கி உள்ளே வச்சிடலாம். ஒரு 45 நிமிஷம் வச்சுட்டு கத்தி எடுத்து 45 நிமிஷம் கழித்து கத்தி எடுத்து உள்ளே விட்டு பார்த்தோம்னாக்க மாவு ஒட்டாமல் வரும். அப்படியே நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு மேலாக வந்து நட்ஸு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா தூவிக்கோங்க. மேலாக கேக்கு மேலாக தூவி விட்டுக்கோங்க. நட்ஸு சேர்த்தாலும் ஒன்று தான், சேர்க்காட்டியும் ஒன்று தான். நெய் இல்லாட்டி வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெயை நீங்கள் ஊற்றிக்கிடலாம். பார்க்கும்போதே பாருங்கள் கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு சூப்பராக இருக்கும். இது கடையில் வாங்கினோம்னா கிரீமு அது இதுன்னு தடவிருப்பாங்க. நம்மளுக்கு அது ஹெல்த்துக்கு ரொம்ப கேடு தானே. இப்போ நம்ம வீட்டில் செய்கிறதுனா ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். எந்த இதுவும் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்க மாட்டோம். விசில் எடுத்துட்டு கேக்கை உள்ளே வச்சாச்சு பாருங்கள். விசில் எடுத்துட்டு மூடி வைக்கணும். கேக்கு வந்து வந்துருச்சு. பார்க்கவே அழகாக இருக்குது. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சாப்பிட்லாம். சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டுக்குருவாங்க. செம்மையாக இருக்கும். இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ராகி சாப்பிடாதவங்கெல்லாம் இப்படி சாப்பிட வைக்கலாம் நம்ம. பாருங்கள் எவ்வளோ பஞ்சு பஞ்சுன்னு வந்திருக்குன்ட்டு.